Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோட்ல கண்ணூறுனா என்ன? எல்லாரும் வந்து கண் திருஷ்டி, கண்ணேறு இப்படிலாம் பேசுகிறோம். ஆக்சுவலாக அதோட வார்த்தை வந்து கண் ஊறு, கண்ணினால் ஏற்படும் ஊறுன்னு சொல்கிறோம். இப்போ கண்ணூறு அப்படின்னா என்ன? அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி வழியெல்லாம் பின்பற்றிக்கிட்டா நம்ம நம்மளுக்கு ரொம்ப நல்லது, நம்ம என்னெல்லாம் செய்யணுமா, அதை நினச்சி பயப்படணுமா, இப்படியெல்லாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க இல்லையா? இப்போ கண்ணூறுனா என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, Bakthimayam ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்க பாயிண்ட்டு, Bakthimayam வெறும்னே மெய்ஞானத்தை மட்டும் சொல்கிறதில்ல, விஞ்ஞானத்தையும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அதை பதிவு பண்ணிட்டு, அந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டு இதை நம்ம சொல்லலாம். இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுது? இந்த இந்த உலகமே வந்து ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன் இப்படியெல்லாம் சொல்லுது. அப்போது யாரோ ஒருத்தர் நம்மளோ நம்மளை பார்த்து இல்லை நம்ம வளர்ச்சியை பார்த்து ஏதோ ஒன்று நினைக்கிறாங்க, நல்லது அல்லாத ஒரு விஷயத்த வந்து என்னடா இப்படி இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்களே இப்படியெல்லாம் நினைக்கிறாங்கன்னா, அங்கேருந்து வர ஒரு ஃப்ரீக்வன்சி நம்மளோட ஃப்ரீக்வன்சியை பாதிக்கும் போது நம்மளோட ஆறான்னு ஒன்று வச்சுருப்போம். இப்போ நம்ம நம்ம மேலுரைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாமி ஃபோட்டோலாம் பார்க்கும்போது பின்னாடி ஒரு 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 ஒளிவட்டம் வருதா, அதே மாதிரி ஒரு எனர்ஜி ஃபீல்டு வந்து நம்மளை சுற்றி இருக்கும். அப்போ அடுத்தவங்க கிட்ட இருந்து வர அந்த லோயர் லெவல் ஃப்ரீக்வன்சி அந்த ஷீல்டை என்ன பண்ணிடும், ஓட்டை போட்டுரும். இதுதான் கண் ஊறு, ஓட்டை போட்டுறது. ஒரு ஃபில்டர் மாதிரி நம்மளோட bio magnetic field, bio energy field, இந்த ஃபீல்டை ஓட்டை அங்கங்கே ஓட்டை போடுது அப்படிங்கும்போது அதுதான் கண்ணூறு, வேற ஒரு விஷயமும் இல்லை. இதை தாண்டி, கண்ணூரை தாண்டி நமக்கு நம்மளே விளைவிச்சுக்கிற ஒரு ஒரு நல்லது அல்லாத விஷயம் என்ன தெரியுமா? நம்ம நம்மளை பற்றி நினச்சிக்கிறது, நம்ம சரியா இல்லையோ, நம்ம நல்லா இல்லையோ, தன்னம்பிக்கை குறைவா வார்த்தைகளை பேசிக்கிறது, நம்மளை பற்றி நம்மளே தாழ்த்தி நினச்சிக்கிறது, தாழ்வா பேசிக்கிறது நமக்குள்ள, இது எல்லாமும் கண்ணூரை சேர்ந்தது தான். இது எல்லாமுமே நம்மளோட எனர்ஜி ஃபீல்டில் ஓட்ட போடும். அப்போ எப்படிம்மா இதை சரி பண்ணிக்கிறது? மறுபடியும் எப்படி என்னோட ஷீல்டை வந்து கம்ப்ளீட்டாக அந்த ஓட்டையெல்லாம் போய் பூசி மெழுகி ஃபுல்லாக்கிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கான ரெமெடிஸ் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன ரெமெடி? ரொம்ப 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 சிம்பிளான ரெமெடி, கல்லுப்பு. எப்போவுமே நீங்கள் தூங்குற இடத்துல ஒரு ஒரு கண்ணாடி குடுவையில், ஒரு கண்ணாடி கிளாஸில் ஒரு கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு உங்கள் படுக்க நீங்கள் படுக்கிற ரூமில் படுத்து தூங்கிடுங்க. மறுநாள் எந்திரிச்சு காலையில் அந்த கிளாஸை ஃப்ளஷ் பண்ணிடுங்க. அந்த கிளாஸில் இருக்க சால்ட்டையும் வாட்டரையும் ஃப்ளஷ் பண்ணி கிளாஸை கழுவி கவுத்திடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட ஷீல்டு, அந்த ஓட்டை ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஷீல்டு வந்து புதுசாக வந்துடும். அந்த இந்த சால்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி இந்த கல்லுப்புக்கு அவ்வளோ நல்ல தன்மை, நம்ம நெகட்டிவ்ஸை அழித்து பாசிட்டிவ்ஸை கொண்டு வர்றதுக்கான தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குளிக்க நீங்கள் குளிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் கழிவறை யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, உங்களோட பாத்ரூம்ஸில் எப்போவுமே ஒரு கிளாஸ், ஒரு கண்ணாடி கிளாஸ் ஃபுல்லாக சால்ட் நல்லா ரொப்பி உங்கள் பாத்ரூம்ஸில் வைக்கணும். ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம், ஒரு சே லைக் ஒன் வீக்குக்கு ஒன்ஸ், இப்போ நான் இந்த செவ்வாய்க்கிழமை புதுசாக சால்ட் போட்டு கிளாஸில் வச்சு என்னோடய பாத்ரூமில் வச்சிடுறேன் அப்படின்னா, அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த சால்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு கிளாஸை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் புது சால்ட் எடுத்து அதை வச்சிடணும் பாத்ரூமில். ஏன்னா கழிவறை அப்படிங்கிறது வந்து நம்மளோட மொத்த நெகட்டிவ்ஸும் போகிறது. இப்போ அந்த இடத்துல இந்த சால்ட் வைக்கிறதுங்கிறது நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்ணூர்லேருந்து ஒரு ஷீல்டு, ஒரு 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 பாதுகாப்பு ஷீல்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இதை தாண்டி அடுத்த ரெமெடி லெமன் ரெமெடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தரை தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தர் நீங்களே அதை பண்ணிக்க போறீங்க. எப்படி பண்ணுறது? அது நீங்கள் பிறந்த கிழமையாக இருக்கலாம். உதாரணத்துக்கு நான் பிறந்த கிழமை சனிக்கிழமை அப்படின்னா, அந்தந்த நான் பிறந்த கிழமைகளில் இந்த லெமன் ரெமெடி பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறோம்? தரையில் நல்லா உட்காந்துக்கிட்டு கையில் ஒரு நல்ல லெமன் எடுத்து நல்லா உருட்டிட்டு கையில் ஒரு லெமன் எடுத்து வச்சுக்கிட்டு கண்ணை மூடி நல்லா நம்மளோட எல்லா சக்கரத்துலேயும் அந்த லெமனை வந்து ஒரு மூணு மூணு வாட்டி right side clockwise side சுற்ற போகிறோம். லெமன் எடுத்துக்குவீங்க கையில், எல்லா சக்கராஸ்லேயும் வைப்பீங்க. உதாரணத்துக்கு இங்கே சஹஸ்ரதாரால ஆரம்பித்து ஒரு மூணு தடவை லெமனை வச்சு சுற்றுவீங்க. ஆக்கினை இங்கே லெமனை வச்சு ஒரு மூணு தடவை சுற்றிக்குவீங்க. இங்கே தைராய்டு இந்த இந்த கிளாண்டில் விசுத்தி இங்கே ஒரு மூணு தடவை, நெஞ்சு குழியில் ஒரு மூணு தடவை, தொப்புள் சோலார் பிளெக்சஸ் அங்கே அந்த இடத்துல ஒரு மூணு தடவை, நேவல் பார்ட்டில், அப்படியே வந்து கீழே உங்கள் தொடைகள் கிட்டக்க தொடைகள் ரெண்டுத்துலேயுமே நீங்கள் செய்யலாம். நல்லா ஒரு மூணு மூணு தடவை சுற்றிட்டு அந்த லெமனை மொத்தமாகவே உங்களோட ஆரோ உங்கள் அந்த ஷீல்டு சுற்றுற மாதிரி ஒரு மூணு தடவை சுற்றிட்டு, என் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், என்னோட ஷீல்டு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த லெமனை ஒரு மூணு நாலு கட்டு கட் கொடுத்துட்டு நல்லா அதை பேக் பண்ணி ஃப்ளஷ் பண்ணிடுங்க. ஆடு மாடு மற்ற ஜீவராசியெல்லாம் அதை சாப்பிட்றக்கூடாது, அதை தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. சால்ட் ரெமடிலையுமே நீங்கள் ஃப்ளஷ் தான் பண்ணணும். அந்த சால்ட்டை கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்தோட வேரில் கொட்டிடுறீங்க, அந்த தண்ணியோடு இருக்க சால்ட்டை கொண்டு போய் ஏதாவது செடியில் போட்டுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி வந்து வீணாக போயிருங்க, அந்த மரம் வந்து பட்டு போயிடும். ஏன்னா அது ஃபுல் நெகட்டிவையும் எடுத்து வச்சுருக்கோம். எல்லா எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் கொண்டு போய் நீங்கள் ஒரு புது உயிரில் போடுற மாதிரி தயவு செஞ்சு அதை பண்ணிடாதீங்க. ஸோ இது கண்ணூர் சம்பந்தமாக நம்மளை பார்த்துக்கிறதுக்கு, நம்மளோட பாசிட்டிவ் ஷீல்டை வந்து பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு, மற்றவங்களோட கண்ணூர்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல ரெமடி. Bakthimayam நேயர்கள் இதை பின்பற்றி பலனை எங்களுக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you so much. நன்றி.